வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். குமரனா நடிக்கிற kamurudin அவர்கள் இப்போ பிக் பாஸில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலக்கிட்டு வராருன்னே சொல்லலாம். முதல் வாரத்திலேயே இன்சார்ஜ் பதவி அவருக்கு கிடச்சிருக்கு. அதை சரியாக பயன்படுத்தி அடுத்தடுத்த ஸ்டேஜில் அவர் போய் நூறு நாட்கள் அங்கேருந்து அவர் பிக் பாஸ் டைட்டில் வெற்றி பெறவுமே tamil universe சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிட்டு இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறோம். பலருமே வீடியோ கமெண்ட்களில் சொல்லியிருந்தது குமரன் அவர்களை மாற்றக்கூடாது அப்படின்னு தான். அதுலேயும் ஒருத்தர் ரொம்ப சூப்பராக கமெண்ட் பண்ணியிருந்தார். வெளிநாட்டில் அவருக்கு வேலை கிடைச்ச மாதிரி ஒரு காட்சிப்படுத்தி அங்கேயே அவர் கொஞ்ச நாள் தங்கியிருக்கிற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி தான் இப்போது நடக்க போகுது. குமரன் அவர்களுக்கு மலேசியாவில் டெய்லரிங் ஆர்டர் கிடைச்ச மாதிரி அவர் மலேசியாவுக்கு போகிற மாதிரி ஒரு காட்சியை வச்சு இப்போதைக்கு அவர் வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி காட்ட போகிறாங்க. kamurudin அவர்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பிக் பாஸில் நூறு நாள் இருந்தால் அது எல்லோருக்குமே மகிழ்ச்சி தான். இடையில வந்தாலுமே அவர் திரும்பவும் மலேசியாலேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாருன்னு mahanadhi சீரியலில் திரும்பவும் ரீஎன்ட்ரு ஆகிடுவார். மேக்ஸிமம் இனி ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கான வாய்ப்பே கிடையாது. குமரனா kamurudin அவர்கள் மட்டும்தான் நடிக்க போகிறாரு. கண்டிப்பாக அவர் பிக் பாஸ்லையுமே டைட்டில் வெற்றி பெற்றுட்டு அதுக்கப்புறம் இங்கேயும் திருப்பியும் ரீஎன்ட்ரி கொடுத்து மாசாக mahanadhi சீரியலில் கலக்கணும்னு தான் tamil universe சார்பாக ஆசைப்பட்றோம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.